வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம விஜயோட ஆடியோ லான்ச் வந்து நாளைக்கு நடக்க போகுது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ரொம்ப வந்து நம்ம ஊரில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க ஜனநாயகம் மூவி. அதே மாதிரி அந்த ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு, எப்போ வரும்னு சொல்லி அவ்வளோ ஆவலோட வந்து உலக மக்களே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்காக வந்து அவர் இன்னைக்கு மலேசியா போயிருக்கிறாரு. கூட வந்து அவங்க அம்மா போயிருக்கிறாங்க. அப்புறம் அனிருத் போயிருக்கிறார். 3 பேரும் போயிருக்கிறாங்க. ஏன் இங்கே நடத்தலைன்னா மேபி அது பிரச்சனை வரும். ஏன்னா ஏற்கனவே வந்து ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாகி கரூர் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால இங்கே வந்து ஏகப்பட்ட கூட்டம் வரும். அதாவது அங்கே உள்ளார எவ்வளோ பேர் அலோவ் பண்ணுறாங்களோ அதை தாண்டி நிறைய பேர் வரலாம், அது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு மலேசியாவில் பண்ணுறாங்க. அது மலேசியாலேயும் கவர்மெண்ட் என்ன போலீஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னா இது வந்து ஃபுல்லாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ தான். அதனால் வந்து இங்கே வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட எதுவுமே பேசக்கூடாது, எந்த சிம்பிள் கூடாது, எந்த இதுவும் காமிக்கக்கூடாது, கொடி அந்த கலரு யூஸ் பண்ணுறது எதுவுமே கூடாது. ஒன்லி வந்து இது என்டர்டெயின்மெண்ட் ஷோவை தான் நடக்கணும், எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அரசியல் பேச்சு வந்து எதுவுமே பேச மாட்டாங்க. அதே மாதிரி அந்த கொடி அது இது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவர் கிளம்பி வந்து அங்கே மலேசியா போனாங்க. போனோன்னா நல்ல ஒரு welcome கொடுத்துருக்குறாங்க. அதாவது அது வந்து பார்க்குறப்ப நம்ம ஊரா இல்லை மலேசியாவா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் வருது. ஏன்னா இங்கே சொல்கிற மாதிரி அதே க்ரௌடு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சத்தம், தளபதி அப்படிங்கிறது, கை கட்டுறது, கொடியை ஆட்டுறது, அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. இவங்க போனோடனே ஏர்போர்ட்டில் வந்து ஒரு டான்ஸ் வந்து அவங்க பாரம்பரிய நடனம் வந்து அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து கொடுக்குறாங்க. கல்ச்சுரல் டான்ஸ் கொடுக்குறாங்க. அது வந்து என்ன வேணா இவர் வந்து அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை வந்து கையில் எடுத்துக்கிறாரு. விஜய் கையில் வச்சுட்டு இருக்கிறாரு அவங்க பாடுறப்ப. அது நல்லா இருந்தது. போனப்போ அப்புறம் ஹோட்டல் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏர்போர்ட்லேயே வந்து அவ்வளோ மக்கள் நின்றுட்டு அவ்வளோ தூரம் கையாட்டுறது, சத்தம் போடுறது. பார்த்தா ஒரு பெரியம்மா கூட வந்து இவங்க தளபதி விஜய்ன்னு சொல்லிட்டு இவங்களை பிடிச்சிக்கிறாரு, விஜயை பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் அவ்வளோ பண்றாங்க. இவர் எல்லாருக்கும் வந்து கை காட்டிகிட்டே இவர் போகிறாரு. போயிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிடுறாரு. அந்த அளவு வந்து அவ்வளவு வந்து விஜய் மேலே அவ்வளோ பாசம் வச்சு, அதுவும் வந்து சாதாரணமாகவே விஜய் வந்தாலே அவ்வளோ வரவேற்பு இருக்கும். அதுவும் வந்து கடைசி படம் அப்படிங்கிறப்ப ரொம்ப வந்து எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. அவ்வளோ வந்து சரி இதுக்கப்புறம் அவர் படம் நடிக்க மாட்டாரே, அவரை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி, அதுவும் நேரில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப ஒரு ஆவலோட வந்து கட்சி தலைவர் ஆனதுக்கப்புறம் நேரில் பார்க்குறாங்க அவரை.
அவர் மற்ற ப்ரோக்ராமுக்கு வேணால் போயிருக்கலாம், ஆனால் தனிப்பட்ட முறையில் அவர் மட்டும் இப்போ தான் போயிருக்கிறாரு அவருடைய படம் ஆடியோ லான்ச்சுக்காக. அதனால அவ்வளோ எதிர்பார்ப்பு, அவ்வளோ மக்கள் கூட்டம், அவ்வளோ ஆரவாரம், அப்படி ஒரு இது நடந்தது. நம்ம தமிழ்நாட்டில் நடக்க முடியாது, அவ்வளோதான் நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. இது எங்கே நடக்க போகுதுன்னு சொன்னீங்கன்னா, பூக்கிட் ஜலீல் ஸ்டேடியம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேடியத்தில் நடக்க போகுதுங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியம். இதில் வந்து கெப்பாசிட்டி வந்து ஒரு 90,000லேருந்து 1 lakh வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஒரு one of the biggest stadium இது. அந்த அளவு பெரிய ஒரு ஸ்டேடியம். அது மாதிரி கெப்பாசிட்டி அவ்வளோ இருக்கிறதுனால அவ்வளோ பேர் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா, தளபதி திருவிழா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஆடியோ லான்ச்னு வைக்காம தளபதி திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து tribute concert and audio launch ரெண்டுமே நடக்குதுங்க. முதல்ல வந்து ஒரு 3:30 மணிக்கு மலேசியன் டைமில் வந்து ஆரம்பிக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு 30 சிங்கர்ஸ் போல் போயிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து விஜய் அவர்களோட படத்துலேருந்து எல்லா பாட்டையும் பாடிட்டு ப்ளஸ் ஜனநாயகன் சாங்கையும் வந்து பாடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடியோ லான்ச்சு பெர்ஃபார்மன்ஸஸும் நடக்கும் போல இருக்கு. ஏன்னா பிரபுதேவாவும் போயிருக்கிறாரு. ஸோ என்ன எதுக்காக ஒரு கெஸ்ட்டாக போயிருக்கிறாரா, அவருடைய பெர்ஃபார்மன்ஸஸ் இருக்குமா என்னன்னு தெரியல, அதுவும் போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஆடியோ லான்ச் கிட்டத்தட்ட 5 to 6 hours நடக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா ஒரு பெரிய திருவிழா, தளபதி திருவிழா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ வந்து அதனால அவ்வளோ கூட்டம், அவ்வளோ எதிர்பார்ப்பு. இதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வருவாங்க வருவாங்க, நிறைய ரூமர்ஸ் வருது. நம்ம கரெக்டாக தெரில. அஜித் இருக்கிறார் வருவார், தனுஷ் வருவார் அப்படிலாம் நிறைய ரூமர்ஸ். ஆனால் கரெக்டாக நாளைக்கு தான் தெரியும் யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அட்லி போயிருக்கிறாரு, நெல்சன் போயிருக்கிறாரு, பிரபுதேவா வந்திருக்கிறாரு. இவ்வளோ தான் இன்றைக்கி வந்தது. அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வந்து யார் வருவாங்களா என்னன்னு தெரியாது நம்மளுக்கு. அதான் இது வந்து இவரோட 69th film வந்து ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணுறாரு, 69வது படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய வந்து அந்த ஆடிட்டோரியத்தில் வந்து நிறைய வந்து சீட் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பக்கத்தில் இருக்கிற மாதிரி, அப்புறம் மிடில் இருக்கிற மாதிரி, இந்த ஓரத்தில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு லெவலாக இருக்குது. அது தகுந்தாப்புல ப்ரைஸ் இருக்குது. எவ்வளோ டிக்கெட்னா பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் 12,000, 45,000, 90,000 அவ்வளோ தூரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆடியன்ஸ்லாம் வந்து வெளியில் இருக்க நார்மல் ஆடியன்ஸ்லாம் வருவாங்கல்ல, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அது சீப் ரேட்டும் இருக்குது. எப்படின்னா 2,000லேருந்து 6,500 வரைக்கும் அந்த ரேட்லேயும் இருக்குது. ஸோ எல்லாமே நிறைய சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ வந்து எதிர்பார்ப்போட அவ்வளோ தான் இருக்குது. இது அவ்வளோ வந்து பிரமாதமாக ஏற்பாடாக நடந்திருக்கு. இப்போ போயிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து ஒரு 3:30 மணிக்கு வந்து 3:30 மணி மலேசியன் டைமில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து முடிவு இப்போ ஒரு 5-6 மணி நேரம் நடக்கும். அது வந்து எவ்வளோ இதாக இருக்குது, யார் யார் வந்திருக்காங்க, எவ்வளோ என்னென்ன எப்படி எப்படி நடந்தது நிகழ்ச்சிகள், என்னென்ன பேசினாரு, என்ன கண்டிப்பாக வந்து ஒரு குட்டி கதை கண்டிப்பாக சொல்லுவார். அது வந்து இது இருக்கும். அது மாதிரி என்னென்ன பேசினாரு, என்ன யார் யார் வந்திருக்கா, என்னென்ன பேசினாங்க என்னன்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு வந்து யார் சீஃப் கெஸ்ட்லாம் யார் யார் வந்திருக்கா எல்லாமே வந்து நாளைக்கு தான் தெரியும். அது நாளைக்கு முடிஞ்சவரை நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.